திருக்குறள் சாதனையாளர் கு.சுஜய் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
ஐயா பேச சொல்லுங்க. ஒரு மணி நேரத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி எத்தனை திருக்குறள் சொன்னேன்? முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் சிறப்பான முறையில் மனனமாக செய்து நம்முடைய கல்வி அமைச்சர் மாதக அன்பில் மகேஷ் ஐயா அவர்கள் கரங்களால் விருது பெற்ற திருக்குறள் சாதனையாளர் அவர்கள் இப்பொழுது மூன்று நிமிடங்கள் பேசுவதற்காக நம்முடைய நிகழ்விற்கு வரவேற்கப்படுகிறார். இந்த மைக் போறோமா, can mic வேணுமா?
அனைவருக்கும் வணக்கம். கு.சுஜய், எட்டாம் வகுப்பு, ராம்சன்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, மேயம்பட்டி, நத்தம், திண்டுக்கல் மாவட்டம். ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறான். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேய்குலத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை பொருந்திட ஆசிரியர் பெருமக்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்து தலைப்பிற்கு நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. பாட்டுக்கொரு புலவர் பாரதியாரை பற்றி எனக்கு தெரிந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். சுப்பிரமணிய பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர். இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் கனல் தெறிக்கும் விடுதலை போர் கவிதைகளின் வாயிலாக மக்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். இவர் ஒரு கவிஞர் மட்டுமல்லாமல் எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர். தன்னுடைய பாடல்களின் மூலமாக மக்களின் சிந்தனைகளை தட்டி எழுப்பியவர். தாய்மொழியாம் தமிழ்மொழி மீது அளவு கடந்த பற்று கொண்ட இவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிப்போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று போற்றி பாடியுள்ளார். நம் பாரதத்தில் ஆங்கிலேய கழுகுகள் சுற்றி வட்டமடித்துக் கொண்டிருக்கும் போது தனது பாட்டால் துரத்தி அடித்தவர் சுப்பிரமணிய பாரதியார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இவரது பெற்றோரிட்ட பெயர் சுப்பிரமணியன். சிறு வயதிலேயே தாயை இழந்ததால் தந்தை காட்டிய வழியில் நடந்தார். சிறு வயதிலிருந்தே தமிழ் மொழி மீது சிறந்த பற்றும் புலமையும் இருந்தது. ஏழு வயதில் கவிதைகள் எழுதத் தொடங்கினார். தனது பதினொன்றாம் வயதில் கவிப்பாடும் ஆற்றலை வெளிப்படுத்திய பாரதியாரை பாராட்டிய எட்டயபுர மன்னர் அவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்று முதல் அவர் சுப்பிரமணிய பாரதியார் என்று அழைக்கப்பட்டார். பாரதியாருக்கு ஒரு மறக்க முடியாத நாளாக ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் நாள் அவருக்கு ஒரு மறக்க முடியாத நாளாக மாறியது. தனது பதினைந்து வயதில் ஏழு வயது சிறுமி செல்லம்மாவோடு பாலியல் திருமணம் நடந்தது. இனி இது போன்ற தவறு நடக்கவே கூடாது என்று அப்போதே கருதிவிட்டார். பின்னாளில் பாலியல் திருமணத்திற்கு எதிராக நின்றவர் பாரதியார்.
இந்திய சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபடத் தொடங்கினார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்து நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று நெருப்பு கனலாய் கொந்தளித்தார் பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற தனது பாட்டின் வரிகளால் ஆங்கிலேயனை கண்ட அஞ்சி நடுங்கி கிடந்தவனும் ஆங்கிலேயனுக்கு எதிராக போராட தூண்டியது. பாரதியார் தனது வீட்டின் அருகிலுள்ள பார்த்தசாரதி கோவிலுக்கு செல்வது வழக்கம். அங்குள்ள யானைக்கு தேங்காய் பழம் கொடுப்பது வழக்கம். அப்படி ஒரு நாள் யானைக்கு தேங்காய் வாழைப்பழம் கொடுக்கும் போது யானை அவரை கீழே தள்ளிவிட்டது. அன்று முதல் பாரதியாருக்கு உடல்நலம் குன்றத் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்னாம் நாள் பாரதியார் இயற்கை எய்தினார். பாரதியாரின் நினைவாக அவரது பிறந்த ஊரில் திருவுருவச் சிலையும் மணிமண்டபமும் அமைக்கப்பட்டுள்ளது. அவரது நினைவாக அவரது பிறந்த ஊரான எட்டயபுரத்திலும் சென்னை திருவல்லிக்கேணியிலும் அவர் வாழ்ந்த வீட்டினை பாரதியாரின் நினைவாக தமிழ்நாடு அரசு இன்று வரை பராமரித்து வருகிறது. பொதுமக்கள் பார்வையிடவும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. பாரதியார் மண்ணை விட்டு நீங்கினாலும் இன்னும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அவரை நினைத்து காலம் முழுதும் போற்றுவோம். மாதா, பிதா, குரு, தெய்வம். பேச பழக்கிய மாதாவுக்கும், பேச்சு பிழை நீக்க பிதாவுக்கும், பேச்சு நாகரிகம் கற்றுக் கொடுத்த குருவுக்கும், இங்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தம்பியினுடைய பேச்சை பாராட்டி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய பொறுப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய கரூர் மாவட்ட தலைவர் கடத்தூர் ஆசிக் அலி அவர்களும், மாவட்ட செயலாளர் தோட்டம் யாசர் அவர்களும், என்னுடைய அருமை மருமகனார் மூன்று பேரும் இணைந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.